ஓட்டப்பிடாரம் அருகே செல்போனில் ஆபாச வீடியோ காட்டி சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை தந்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தற்போது காணலாம். தூத்துக்குடி அருகே மரவன்மடம் பகுதியைச் சேர்ந்த அகஸ்டின் குருராஜ் என்பவரது மகன் ஜான்சன். 58 வயதான இவர் ஓட்டப்பிடாரம் அருகே கோவிந்தாபுரம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ளது. இந்த பள்ளியில் 8 மாணவ மாணவிகள் மட்டுமே பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தலைமை ஆசிரியர் ஜான்சன் என்பவர் அங்கு பயிலும் 2 சிறுமிகளுக்கு தனது செல்போனில் ஆபாச வீடியோ காட்டி பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமிகள் தங்களது பெற்றோர்களிடம் கூறியுள்ளனர். அதிர்ச்சியடைந்த சிறுமிகளின் பெற்றோர் கடம்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தலைமை ஆசிரியர் ஜான்சன் மீது புகார் அளித்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி சிறுமிகளுக்கு ஆபாச வீடியோ காட்டி பாலியல் தொல்லை தந்த தலைமை ஆசிரியர் ஜான்சனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளனர். மாதா பிதா குரு தெய்வம் என்பது நம் நாட்டில் தொன்று தொட்டு பேசப்பட்டு வருகின்ற பொன்மொழி. மாதா பிதாவை காட்டுவார், பிதா குருவை காட்டுவார், குரு தெய்வத்தை காட்ட வேண்டும் என்பது அந்த பழமொழியின் எதிர்பார்ப்பு. ஆனால் ஆசிரியர் போர்வையில் இருக்கும் சில காமுகர்கள் பள்ளி மாணவிகளிடம் அத்துமீறலில் ஈடுபட்டு விடுகிறார்கள். இதுபோன்ற ஆசிரியர்களை கிள்ளி எறிய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.